காலச்சக்கரத்தில் 12 ராசிகள் அடக்கம். இந்த ராசிகளில்தான் மக்கள் பிறக்கிறார்கள். இவ்வாறு எல்லா காலத்திலும் எல்லா ராசிகளிலும் பிறக்கும் உயிர்களை பாதுகாக்கக்கூடியவராக இருப்பதால் பைரவருக்கு கால பைரவர் என பெயர் ஏற்பட்டது. மேஷ ராசியினர் இவரது தலை, ரிஷப ராசியினர் இவரது வாய், மிதுன ராசியினர் இவரது கைகள், கடக ராசியினர் இவரது மார்பு, சிம்ம ராசியினர் இவரது வயிறு, கன்னி ராசியினர் இவரது இடுப்பு, துலாம் ராசியினர் இவரது புட்டம், விருச்சக ராசியினர் இவரது பிறப்புறுப்பு, தனுசு ராசியினர் இவரது தொடை, மகர ராசியினர் இவரது முழங்கால், கும்ப ராசியினர் இவரது கீழ்கால், மீன ராசியினர் இவரது பாதம் ஆகியவற்றை தரிசிப்பது மரபு. ஏனெனில் இவரது உடலில் அந்தந்த இடங்களில்தான் இந்த ராசிகள் உள்ளன. ராகு கேது என்னும் பாம்புகளை அவர் பூணூலாக அணிந்துள்ளார். பைரவரை தொடர்ந்து வணங்கினால் நோய்கள் வராது என்பது ஐதீகம்.